மகாபாரதத்தில் கர்ணன் கேட்பவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் வாரி வழங்கும் குணம் படைத்தவர். கர்ணனின் இறப்பிற்கு பின் சொர்க்கத்தில் கர்ணனுக்கு மிகவும் பசி எடுத்ததாம். சொர்க்கத்தில் பசி என்பதே எடுக்காது. கர்ணனுக்கு குழப்பம். அவ்வழியே வந்த நாரதரிடம் பசி எடுப்பதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். உடனே நாரதர் தனது ஞான திருஷ்டியால் காரணம் என்ன என அறிந்து உடனே கர்ணனின் ஆள்காட்டி விரலை கர்ணனின் வாயில் வைக்கச் சொன்னார். அதை செய்தவுடன் கர்ணனின் பசி தீர்ந்தது. கர்ணன் குழப்பமானார். வாயிலிருந்து விரலை எடுத்ததும் மீண்டும் பசி எடுத்தது. காரணத்தை நாரதரிடம் வினவினார். அதற்கு நாரதரோ, கர்ணா, நீ பூலோகத்தில் கேட்பவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் அனைத்து தர்மங்களையும் செய்தாய். ஆனால் அன்னதானத்தை மட்டும் செய்யவில்லை. ஒரு முறை உன்னிடம் ஒரு ஏழை அன்னதான சத்திரம் எங்கே என கேட்டபோது அவருக்கு உனது ஆள்காட்டி விரலால் அன்னதான சத்திரத்தை காண்பித்தாய். அதனால்தான் உனது விரலை வாயில் வைத்தவுடன் பசி எடுக்கவில்லை என்றார். கை காட்டியதற்கே இப்படி என்றால் அன்னதானமிட்டால் எவ்வளவு புண்ணியம் என்பதை எடுத்துக்காட்டவே இந்த மகாபாரத கதை.